அரவிந்த் கெஜ்ரிவால் உளவு வேலையும் பார்த்திருக்கிறார் என்பது இப்போது தெரிய வந்திருக்கிறது. இது அமலாக்கத்துறையை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. எதிர்காலத்துல ஆம் ஆத்மி இல்லாமல் போகலாம், அதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரசியலுக்கு முடிவுரை எழுதப்பட்டு வருகிறது. இது தேசத்துக்கு நல்லது. அந்த இந்திய கூட்டணி உருவாக்கத்துல ஸ்டாலின் என்னென்ன முயற்சியெல்லாம் மேற்கொண்டார்? ஒண்ணுமே கிடையாது. இதுதான் திராவிட மாடல் ஸ்டிக்கர் ஓட்டுறது. இது போல ஒரு இந்திய கூட்டணி தலைவர்களின் கூட்டத்தை சென்னையில ஸ்டாலின் கூட்டி இருக்கலாமே, அது ஏன் கூட்டல?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
உளவு பார்த்தாரா அரவிந்த் கெஜ்ரிவால்?
வணக்கம் நண்பர்களே. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் மேல ஏற்கனவே இருக்கிற ஒரு புகார், அது மதுபான கொள்கை மூலம், அந்த கலால் கொள்கை மூலம் மதுபான கடைகள் மற்றும் அந்த பார்களுக்கு உரிமம் வழங்குவதில் மிகப்பெரிய ஊழல் செய்தார். அதோடு மட்டுமல்ல, சவுத்துல இருக்கக்கூடிய குறிப்பா தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்த கவிதா போன்றவர்கள், அவர்கள் ஆதாயம் பெறுவதற்காக இவர்கள் ஒத்துழைத்தார்கள். அப்படி ஒத்துழைத்ததற்காக கவிதாவிடமிருந்து கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கைமாறி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு புகார்களுடைய அடிப்படையில அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில் அண்மையில சில நாட்களுக்கு முன்னால ரெய்டு நடந்தது. அதை தொடர்ந்து இரவு 9:20 மணி வாக்குல அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யும். இதுல ஒரு மிகப்பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, வெறும் இந்த மதுபான விஷயத்துல அவர் ஊழல் மட்டும் செய்யவில்லை, அதை தாண்டி அரவிந்த் கெஜ்ரிவால் உளவு வேலையும் பார்த்திருக்கிறார் என்பது இப்போது தெரிய வந்திருக்கிறது. இது அமலாக்கத்துறையை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில் சோதனையிட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் 150 பக்கங்கள் கொண்ட ரகசிய ஆவணத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள். இந்த ரகசிய ஆவணம் இந்த வழக்கில் புது பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய சிறப்பு இயக்குனர் மற்றும் இணை இயக்குனர், அதாவது ஸ்பெஷல் டைரக்டர் அப்புறம் ஜாயிண்ட் டைரக்டர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய இரண்டு அதிகாரிகள் குறித்த ரகசிய தகவல்கள் அவருடைய வீட்டில் இருந்த ஆவணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. இதை அமலாக்கத்துறையின் உள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது மத்திய அரசினுடைய உயர்நிலை வரைக்குமே அதிர்வலைகளை உருவாக்கிறது. அதாவது என்னன்னா, நான் சொன்ன அந்த ரெண்டு அமலாக்கத்துறை உயர் அதிகாரிகள் இருக்காங்களா, அந்த அதிகாரிகளை அரவிந்த் கெஜ்ரிவால் உளவு பார்த்து இருக்கிறார். அப்படின்னா இவர் எப்படிப்பட்டவரா இருப்பார் கெஜ்ரிவால்? அவங்களே அமலாக்கத்துறை அதிகாரிகள், இடி அதிகாரிகள், அதுவும் டாப் லெவல் ஆபீசர்ஸ், அவங்கள கெஜ்ரிவால் உளவு பார்த்து இருக்கிறார். இதுல என்ன அப்படின்னா, இந்த டெல்லி மாநில மதுபான கொள்கை வழக்கின் புலனாய்வு அதுவே இந்த ரெண்டு அதிகாரியில ஒரு அதிகாரியுடைய மேற்பார்வையில் தான் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சோ அமலாக்கத்துறை அதிகாரிகளை கெஜ்ரிவால் உளவு பார்த்ததும், அந்த அதிகாரிகளுக்கு கிரிமினல்களோடு எங்கேனும் தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்று அவர் வேவு பார்த்ததும், அந்த அதிகாரிகள் ஏதேனும் சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார்களா என்ற கோணத்தில் அவர் தகவல் சேகரிக்க முற்பட்டதும் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில் கிடைத்த ஆவணத்தின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இந்த ரகசிய ஆவணத்துல இடம் பிடித்திருக்கிற இந்த இரண்டு அதிகாரிகள்ல ஒருவர் கேஜ்ரிவால் வீட்டில் சோதனை நடத்திய டீமுக்கே தலைமை வகித்தவர். அவர் அவருடைய வீட்டுல ரெய்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ அந்த அதிகாரி கையிலேயே இந்த ஆவணம் சிக்குகிறது. அந்த ஆவணத்தை பிரிச்சு படிச்சு பார்த்தா அந்த அதிகாரியின் பெயரே அந்த ஆவணத்தில் இருக்கிறது. எப்படி பாருங்க, இதை பார்த்த அந்த அதிகாரி அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போனார். உடனே இது சம்பந்தமான தகவல் அமலாக்கத்துறையுடைய தலைமை அலுவலகத்துக்கு பறந்தது. இப்போ இது சம்பந்தமா உயர்நிலை விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமா எந்த ஒரு தகவலையும் ஊடகங்களோடு பகிர்ந்து கொள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் மறுத்து விட்டார். இதுல இந்த ரகசிய ஆவணத்தில் இருக்கக்கூடிய விவரங்களின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக மேலிடத்தில் ஆலோசனை நடைபெறுவதாகவும் நமக்கு தெரிய வருகிறது. சோ இதுக்கு இடையில அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் கேஜ்ரிவால் தரப்பு வழக்கு தொடுத்தது. ஆனால் முறைப்படி செயல்படுங்கள் என்று உச்ச நீதிமன்றம் எச்சரித்ததால் அந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டது. இப்போ அவங்க செஷன்ஸ் கோர்ட்ல மனு தாக்கல் செய்திருக்கிறார். கேஜ்ரிவாலை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டு டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையும் மனு தாக்கல் செய்தது. பலத்த பாதுகாப்புடன் கேஜ்ரிவாலையும் ஆஜர்படுத்தியது. அமலாக்கத்துறை தரப்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் SV Raju ஆஜரானார். மதுபான கொள்கை ஊழல் சதியில் கேஜ்ரிவால் மூளையாக செயல்பட்டு இருக்கிறார். பஞ்சாப் சட்டப்பேரவை தேர்தல் செலவுக்காக தென் மாநில மதுபான நிறுவனத்திடம் ரூபாய் 100 கோடியை லஞ்சமாக பெற்றிருக்கிறார். கோவா சட்டசபை தேர்தலுக்காக 45 கோடி ரூபாய் பெற்றிருக்கிறார் என ராஜு அங்கே வாதிட்டார். சோ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த இடி சார்புல ஆஜரான ராஜு அவர்கள் எவ்வளவு பிகர்ங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணுகிறார். அதோட மட்டும் இல்ல, அவர் இன்னும் வேற என்ன சொன்னாருங்கிறத பார்க்கணும். 4 ஹவாலா பரிமாற்றங்கள் வாயிலாக இந்த தொகை கைமாறி இருக்கிறது. சோ ஒரு 100 கோடி அப்புறம் 45 கோடின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு தொகையும் 4 டிரான்சாக்சன்ஸ் மூலமா வந்திருக்கு. இந்த 4 எப்படின்னா ஹவாலா பரிமாற்றங்கள். சோ பேங்கினுடைய நெட்வொர்க்குக்கு வெளியில இல்லீகலாக வந்திருக்கிறது. வாக்குமூலங்கள், தொலைபேசி பேச்சு பதிவுகள் இவற்றின் வாயிலாக கேஜ்ரிவாலின் குற்ற செயல்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. ஆம் ஆத்மி கட்சி என்பது தனிநபர் அல்ல, அது ஒரு அமைப்பு என்பதால் அதன் நடத்தைக்கு கட்சியில் உள்ள அத்தனை பேரும் பொறுப்பேற்க வேண்டும் என்று ராஜு கூறியிருக்கிறார். சோ இதுல என்னன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை மட்டுமல்ல, அது குற்றவாளியாக ஆம் ஆத்மி என்கிற கட்சியே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த டெல்லி ஊழல் வழக்குல மொத்த ஆம் ஆத்மியுமே பங்கேற்று இருக்கிறது. அதுதான் இதனுடைய பொருள். இப்ப நாளைக்கு இது நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டது அப்படின்னா அநேகமா ஆம் ஆத்மி கட்சியே தடை செய்யப்படலாம். எதிர்காலத்துல ஆம் ஆத்மி இல்லாமல் போகலாம். அதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்ப கேஜ்ரிவால் தரப்புல மூத்த வழக்கறிஞர் காங்கிரஸ்காரர் அபிஷேக் மனு சிங்வி ஆஜரானார். அவர் என்ன ஆர்கியூ பண்ணாருங்கிறத பார்ப்போம். பதவியில் இருக்கக்கூடிய முதல்வர் கைது செய்யப்படுவது நாட்டில் இதுதான் முதல் முறை. வழக்கு எதுமானாலும் அவரை இப்போது கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது வழக்கமான கேஸ் இல்லை, மிகப்பெரிய ஜனநாயக பிரச்சனை அடங்கி இருக்கிறது என்று வாதிட்டார். இப்ப இந்த ரெண்டையும் கேட்ட சிறப்பு நீதிபதி காவேரி பவேஜா முதல்வர் கேஜ்ரிவாலை வருகிற 28ஆம் தேதி வரை அமலாக்கத்துறை காவலில் எடுத்து விசாரிக்கலாம் என்று அனுமதி அளித்திருக்கிறார். இதுக்கு மத்தியில அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மென்டர் என்று கருதப்படுகிற அண்ணா ஹசாரே அவர் என்ன சொல்லி இருக்கிறார்ங்கிறது ரொம்ப முக்கியம். அவர் சொல்லி இருக்கிறார், ஊழலுக்கு எதிராக என்னுடைய தலைமையில் 2011 பிரம்மாண்டமான போராட்டம் நடந்தது. அப்போது என்னோடு பங்கேற்று ஊழலை எதிர்த்து போராடியவர் கேஜ்ரிவால். ஊழல் மற்றும் மதுவுக்கு எதிராக குரல் கொடுத்த கேஜ்ரிவால் டெல்லியில் மதுபான கொள்கையை கொண்டு வந்தது என்னை மிகவும் காயப்படுத்தியது. அந்த கொள்கையை கைவிட வேண்டும் என்று அப்போதே நான் வலியுறுத்தினேன். ஆனால் என்ன செய்வது, இன்று தன் செயலால் அவர் கைதுக்கு ஆளாகி இருக்கிறார். அவர் தவறு செய்யவில்லை என்றால் இந்த கைது நடந்திருக்காது என்று அண்ணா ஹசாரே கூறியிருக்கிறார்.
कि अरविंद केजरीवाल जैसे आदमी जो मेरे साथ काम करता था और शराब के बारे में हम लोग आवाज़ उठाया था, आज वो शराब नीति बना रहा है, जिसका मुझे दुख हुआ। आखिर उसको जो अरेस्ट किया गया, अटक हुआ, वो सरकार देखेगी तो वो सोचेंगे।
அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். கேஜ்ரிவால் தவறு செய்யவில்லை என்றால் அவர் கைதாகி இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேஜ்ரிவால் தவறு செய்திருக்கிறார் என்று கேஜ்ரிவாலுடைய மென்டரான அண்ணா ஹசாரேயே தீவிரமாக நம்புகிறார் என்று பொருள். நான் அடிக்கடி சொல்லுவேன், பல முறை சொல்லியிருக்கேன், இந்திய அரசியல்வாதிகளிலேயே மிக மிக ஆபத்தான அரசியல்வாதி அரவிந்த் கேஜ்ரிவால். அதனால தான் ஆம் ஆத்மி கட்சி எல்லைப்புற மாநிலமான பஞ்சாபை கைப்பற்றி விடக்கூடாது என்று பிஜேபி கடுமையாக பாடுபட்டது. ஏன்னா அவர் தேச விரோத சக்திகளோடு எப்போதுமே தொடர்பில் இருக்கக்கூடிய அரவிந்த் கேஜ்ரிவால். அவருக்கு காலிஸ்தான் பிரிவினைவாதிகளோடு நல்ல தொடர்பு உண்டு. அந்த பிரிவினைவாத சக்திகளின் ஆதரவோடு தான் இப்ப பஞ்சாபிலேயே அவர் வெற்றி பெற்றார். இதுக்கு முன்னால பஞ்சாப் மற்றும் ஹரியானாவை சேர்ந்த பண்ணை விவசாயிகள் போராட்டம் நடந்த காலத்துல அவங்க அத்தனை பேரும் டெல்லியுடைய பார்டர்ல உட்கார்ந்து போராடின டயத்துல முழுக்க முழுக்க ஆம் ஆத்மி அவர்களுக்கு உதவி செய்தது. அப்ப அந்த போராட்டம் நடத்தின அந்த போராட்டக்காரர்களுக்குள்ள காலிஸ்தான் ஆதரவாளர்கள் ஊடுருவி இருந்தார்கள். இது எல்லோருக்கும் தெரியும். ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு அங்க செங்கோட்டையில, டெல்லி செங்கோட்டை என்ன நடந்தது என்பது எல்லோருமே பார்த்திருக்கிறோம். பெரிய பெரிய வாளை சுழற்றி அவர்கள் வந்தது, டிராக்டர் மோதி அவர்கள் அட்டகாசம் செய்தது, இது எல்லாவற்றையும் நாம பார்த்திருக்கிறோம். இது எல்லாவற்றுக்கும் பின்னால் ஆம் ஆத்மி இருந்து அவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு பெரிய உதவியை செய்த காரணமாகத்தான், அதுக்கு கைமாறாகத்தான் பஞ்சாப்ல அவர்களெல்லாம் ஒன்று கூடி ஆம் ஆத்மியை ஜெயிக்க வைத்தார். இது எல்லாருக்கும் தெரியும். அதே போல இந்த மதுபான ஊழல் மூலமாக சம்பாதித்த பெருமளவு பணம் பஞ்சாப் தேர்தலுக்கும் பயன்படுத்தப்பட்டது. இவ்வளவும் நடந்திருக்கிறது. அதனாலதான் பாகிஸ்தானோட பார்டர்ல இருக்கக்கூடிய பஞ்சாப்ல ஆம் ஆத்மி வந்து விடக்கூடாது. ஏன்னா தேச விரோத சக்திகளோட எப்போதுமே கேஜ்ரிவாலுக்கு ஒரு டச்சு உண்டு அப்படிங்கறதால தான் பயந்தாங்க. பட் பிஜேபி அப்படி நினைத்தது. ஆனால் பஞ்சாபில் இருக்கிற மக்கள் அதை உணராமல் ஓட்டு போட்டார்கள். ஒருவேளை இன்னைக்கு அவங்க வருத்தப்படலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் ரொம்ப தொடக்க காலத்திலேயே தன்னை பற்றி சொல்லுகிறப்போ நான் வந்து ஒரு அனார்கிஸ்ட் என்று கூறியிருக்கிறார். அனார்கிஸ்ட்ங்கிறதுக்கு தமிழ்ல அராஜகவாதின்னு மொழிபெயர்க்கலாம். சோ தன்னைத்தானே அராஜகவாதி என்று சொல்லிக்கொண்ட ஒரு அரசியல்வாதி கேஜ்ரிவால். அப்படின்னா அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரசியலுக்கு முடிவுரை எழுதப்பட்டு வருகிறது. இது தேசத்துக்கு நல்லது.
முதல்வர் ஸ்டாலினின் திருவாரூர் பேச்சு பற்றி.
திருவாரூர் அருகே கொரடாச்சேரியில் நேற்று சனிக்கிழமை மாலை தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார். அவர் பேசுறதுல ஒரு முக்கியமான போர்ஷன், அது கொஞ்சம் நகைச்சுவையா காமெடியாகவும் இருந்தது. ஆனா அதே நேரத்துல ஒரு பொதுவான திராவிட மாடல்ல என்ன நடக்குமோ அதை இண்டிகேட் பண்ணக்கூடியதாகவும் இருந்தது. அப்படி அவர் என்ன பேசினார் அப்படின்னா, ஸ்டாலின் சொல்லுகிறார், திமுக மேல் ஏன் அவருக்கு இவ்வளவு கோபம், அதாவது மோடிக்கு ஏன் இவ்வளவு கோபம், இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக தனித்தனியாக இயங்கி வந்த கட்சிகளை ஒன்றிணைக்க நான் காரணமாக இருந்தேன் என்கிற ஆத்திரத்தில் திமுகவை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். தன்னை எதிர்க்க யாருமில்லை என்று இருந்தவரின் பிழைப்பை இந்தியா கூட்டணி கெடுத்து விட்டது. எதிர்கட்சிகள் ஒன்று சேராது என்று கனவுலகத்தில் இருந்த மோடியின் தூக்கத்தை இந்தியா கூட்டணி கலைத்து விட்டது அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார்.
திமுக மேல ஏன் அவருக்கு கோபம் வந்துச்சு? இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிராக தனித்தனியா இயங்கி வந்த கட்சிகளை ஒருங்கிணைக்க நான் காரணமாக இருந்தேங்கிற ஆத்திரத்துல திமுகவை இன்றைக்கு விமர்சிச்சுட்டு இருக்கிறாரு. தன்னை எதிர்க்க யாரும் இல்லைன்னு இருந்தவருடைய பொழப்ப இந்தியா கூட்டணி கெடுத்துடுச்சு. எதிர்கட்சிகள் ஒண்ணு சேருதுன்னு கனவுலகத்தில் இருந்த மோடியின் தூக்கத்தை இந்தியா கூட்டணி கலைச்சிடுச்சு.
இதுல முதல் நகைச்சுவை என்ன அப்படின்னா, இந்த தனித்தனியாக இயங்கி வந்த கட்சிகளை ஒன்றிணைக்க நான் காரணமாக இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அவர் எப்ப காரணமா இருந்தார்? இந்திய கூட்டணி நடந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவரும் போய்விட்டு வந்தார், அவ்வளவுதானே. மற்றபடி அந்த இந்திய கூட்டணி உருவாக்கத்துல அப்படி ஒரு கூட்டணி உருவாக வேண்டும் என்பதற்காக ஸ்டாலின் என்னென்ன முயற்சியெல்லாம் மேற்கொண்டார்? ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப தொடக்கத்துல இந்த விதமான ஒரு கூட்டணியை அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் சந்திரசேகர் ராவ் ஸ்டார்ட் பண்ணார் தன்னுடைய முயற்சி. கடைசியில் அப்புறம் அவரை கைவிட்டார். அதற்கு பிறகு சரத்பவார் அந்த முயற்சியை தொடங்கினார். அந்த காலகட்டத்துல இந்த விதமான முயற்சிக்கு பயன்படுவார் என்கிற ஒரு நோக்கத்துல பிரசாந்த் கிஷோரோட அவர் நெருக்கமாக இருந்தார். இப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரசாந்த் கிஷோர் பல்வேறு கட்சி தலைவர்களை அப்போது சந்தித்து வந்தார். அப்போ அவர் வந்து பவார்ட்ட ரொம்ப நெருக்கமாகவும் இருந்தார். பவார் வீட்டுக்கே போனார், பேசினார். ஒரு பெரிய அளவுல ஒரு மெகா கூட்டணியை காங்கிரஸ் தலைமையிலயோ இல்லாட்டி வேறு ஏதேனும் ஒரு கட்சியின் தலைமையில மோடிக்கு எதிராக உருவாக்கணும் அப்படிங்கிறதுல சரத்பவார் தீவிரம் காட்டினார். அதற்கு பிறகு சரத்பவார் கொஞ்சம் கொஞ்சமா அந்த முயற்சியை கைவிட அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தவர் மம்தா பானர்ஜி. மம்தா பானர்ஜி தீவிரமா ஒரு அப்போசிஷன் யூனிட்டியை கட்டமைக்கிறதுக்கு அவர் முயற்சி செய்தார். ஆனால் அந்த எதிர்கட்சி கூட்டணி என்பது மம்தாவுடைய திரிணாமுல் காங்கிரஸ் தலைமையில் இருக்காது என்பதை உணர்ந்த நிலையில் மம்தா கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து நழுவினார். அதுக்கப்புறம் ஒரு இந்தி கூட்டணியில ஒரு மெம்பரா மட்டும், ஒரு காம்பனன்ட் பார்ட்டியா மட்டும் இருப்பதற்கு மட்டுமே அவர் ஆர்வம் காட்டினார். மற்றபடி அதற்கு மேல அவர் பெருசால கான்ட்ரிபியூட் பண்ணல, அதிலிருந்து அவர் நழுவினார். அதற்கு பிறகு அது காங்கிரசுடைய தலைமையிலான ஒரு கூட்டணியாக அமைந்தது. இதுல கடைசியா ஃபைனலா இந்த இந்தி கூட்டணிங்கிறத உருவாக்கினது யாரு அப்படின்னா நிதிஷ்குமார். காங்கிரஸ் தலைமையில வந்து சேர அந்த அந்த சூழ்நிலையை உருவாக்கினது யார்? ஒரு திட்டவட்டமான முறையில உருவாக்கினது யாருன்னா அது நிதிஷ்குமார். என்டிஏல இருந்து வெளியில வந்து அவர் இதற்காக ஒரு பெருமுயற்சி எடுத்து கடைசியில INDIA அப்படிங்கிற ஒரு கூட்டணியை அவர் உருவாக்குகிறார். அப்படி உருவாக்கியதன் காரணமாக தான் அந்த INDIA கூட்டணியுடைய முதல் கூட்டம் 2023 ஜூன் 23ஆம் தேதி பீகார் தலைநகர் பாட்னாவில் நடந்தது. அந்த கூட்டத்துடைய சேர்பர்சனே பீகார் முதல்வர் நிதிஷ்குமார். அதற்கு பிறகு இரண்டாவது இந்தி கூட்டணியுடைய கூட்டம் 2023 ஜூலை 17, 18ஆம் தேதி சோனியா காந்தி தலைமையில பெங்களூருவில் நடந்தது. அப்புறம் இந்திய கூட்டணியுடைய மூன்றாவது கூட்டம் ஆகஸ்ட் 31ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரை மும்பையில நடந்தது. இதை ஆர்கனைஸ் பண்ணி இதை ஹோஸ்ட் பண்ணது சிவசேனாவுடைய, அதாவது தன்னுடைய பிரிவு சிவசேனாவுடைய தலைவராக இருக்கிற உத்தவ் தாக்கரே. அதற்கு அடுத்தது நாலாவது இந்தி கூட்டணியுடைய கூட்டம் 2023 டிசம்பர் 19ஆம் தேதி நியூ டெல்லியில் நடந்தது. நான் என்ன கேட்கிறேன்னா ஒரு எளிமையான கேள்வி. இந்த இந்தி கூட்டணியை நான் தான் உருவாக்கினேன், நான் அத்தனை கட்சிகளும் ஒன்றிணைத்தேன் அப்படின்னா, இது போல ஒரு இந்தி கூட்டணி தலைவர்களின் கூட்டத்தை சென்னையில ஸ்டாலின் கூட்டி இருக்கலாமே, அது ஏன் கூட்டல? ஏன்னா பாட்னால நடந்திருக்கு, பெங்களூர்ல நடந்திருக்கு, மும்பையில் நடந்திருக்கு, டெல்லியில நடந்திருக்கு, ஏன் சென்னையில் நடக்கல? இன்னைக்கு ஸ்டாலின் கிளைம் பண்ணுகிறார், இந்த அங்கங்க தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருந்த கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து நான் தான் இதை வந்து ஒரு மாலையா தொடுத்தேன் அப்படின்னு. அப்படின்னா சென்னையில அவர் நடத்திருக்கலாமே ரொம்ப கிராண்டா. அப்படி ஒரு இந்திய கூட்டணியுடைய ஒரு கூட்டத்தை அவர் சென்னையில நடத்தவே இல்லை. ஏன்னா சிலை திறப்பு நிகழ்ச்சி அது இதுன்னு சொல்லி அதுல இந்தி கூட்டணியினுடைய தலைவர்கள் வந்து விட்டு போயிருக்கலாம், அதெல்லாம் வேற. தனியா இது போல பிரத்யேகமா ஒரு இந்தி கூட்டணி தலைவர்களின் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த 4 கூட்டம் நடந்தது போல சென்னையில ஏன் நடக்கல? இவர் எப்படி இதை நான் தான் உருவாக்கினேன்னு கிளைம் பண்ணிக்க முடியும்? இன்னொன்னு இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, தனித்தனியாக இயங்கி வந்த கட்சிகளை ஒருங்கிணைக்க அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இப்ப இந்திய கூட்டணிக்குள்ளேயே ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியா தானே இயங்கிட்டு இருக்கு, எங்க ஒருங்கிணைச்சிங்க? அது எப்படி ஒருங்கிணைப்போட செயல்படுகிற? இப்போ ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். இந்திய கூட்டணியில தான் காங்கிரசும் இருக்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கிறது. கேரளால ஒருங்கிணைச்சிட்டாங்களா?
சரி, இந்திய கூட்டணிக்குள்ள திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. இவங்க வந்து மேற்கு வங்கத்துல ஒருங்கிணைந்து விட்டார்களா? இப்ப இந்திய கூட்டணியில தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. ஜார்க்கண்ட்ல இந்திய கூட்டணியில இருந்து அந்த கட்சி வெளியே வந்து விட்டது. இப்ப ஜார்க்கண்ட்ல அதை ஒருங்கிணைத்து விட்டார்களா? எங்க அது ஒருங்கிணைந்து இருக்கிறது? இந்திய கூட்டணி உருவாகி நிலை பெற்றுக் கொண்டிருந்த காலத்திலேயே மத்திய பிரதேசல காங்கிரஸை எதிர்த்து சமாஜ்வாதி கட்சி போட்டியிட்டது. இப்படி இருக்கிறப்போ அந்த கூட்டணிக்குள்ளேயே கட்சிகள் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு இருக்கின்றன, ஒன்றை ஒன்று எதிர்த்து இப்போது வரைக்கும் போட்டியிட போகின்றன. இப்ப கேரளால ராகுல் காந்தி எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஆனி ராஜா போட்டியிட போகிறார். ராகுல் காந்தியோட காங்கிரசும் இந்திய கூட்டணியில் இருக்கிறது, ஆனி ராஜாவோட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கூட்டணியில இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் வயநாட்டுல மோதிக்கொள்ள போகிறார்கள். இப்போ தனித்தனியாக உதிரியாக இருந்த கட்சிகளை ஒன்று சேர்த்தேன்கிறார். எங்க ஒன்று சேர்த்தார்? சோ ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் தனித்தனியாகத்தானே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தனித்தனியாக மட்டுமல்ல, எதிரும் புதிருமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கிறப்போ இந்த இந்திய கூட்டணி தொடர்பாக பெருமை கொள்வதற்கு என்ன இருக்கு? இதை நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் கூட்டினேங்கிறதுக்கு என்ன இருக்கு? ஒவ்வொரு இந்திய கூட்டணி தலைவர்களுடைய கூட்டம் நடந்த பொழுதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் TR Balu இந்த மாதிரியான தலைவர்களோட போய்விட்டு அமர்ந்து விட்டு வந்திருக்கிறார். அவ்வளவுதான் நடந்தது. அதை தாண்டி வேற என்ன நடந்தது? இப்ப மும்பையில நடந்தப்போ TR பாலுவுக்கும் நிதிஷ்குமாருக்கு இடையிலேயே ஒரு மோதல் நடந்தது என்று சொன்னார்கள். TR Balu எங்களுக்கு இந்தியெல்லாம் தெரியாது, இந்தியில பேசாம இங்கிலீஷ்ல பேசுங்க, இல்லைன்னா இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு சொல்லி ராஷ்டிரிய ஜனதா தளை சேர்ந்த மனோஜ் ஜாவிடம் அவர் வேண்டுகோள் விடுக்கிறார். உடனே பக்கத்துல இருந்த நிதிஷ்குமார், இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் வந்து இந்திய மொழிபெயர்க்கணும் மொழிபெயர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் மொழிபெயர்க்க முடியாது, நீங்க இந்திய கத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். இந்த தகவல் வந்து பத்திரிகை அத்தனையுமே கசிந்தது. இந்த சம்பாஷணை, இந்த கான்வர்சேஷன்லாம் நடந்தப்போ ஸ்டாலின் அங்குதான் இருந்தார். ஒரு ஹிந்தியை கத்துட்டு வாங்கன்னு நிதிஷ்குமார் சொல்லுகிற அந்த இடத்திலேயே ஹிந்தி திணிப்பை எதிர்க்கக்கூடிய ஸ்டாலின் வெளியில வந்து அதுக்கு எதிராக ஒரு போர்க்குரல் உயர்த்தி இருக்க வேண்டாமா? இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி பேசலையே. ஆனால் இந்த தகவல் பிரஸ்லையும் மற்ற ஊடகங்களையும் கசிந்தது. அந்த கசிந்த அந்த தகவல் வந்து பொய்ன்னு சொல்லி இந்திய கூட்டணியை சேர்ந்த யாரும் சொல்லவும் இல்லை. அதனால அந்த தகவல் உண்மை என்றுதான் நாம் கருத வேண்டி இருக்கிறது.
அப்படிங்கிறப்போ இது இது எதற்காக இந்த நான் தான் உருவாக்கினேன்னு? இதுதான் திராவிட மாடல் ஸ்டிக்கர் ஓட்டுறது. யார் யாரோ கஷ்டப்பட்டு எப்படியோ உருவாக்கியிருப்பாங்க, கடைசியில ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போயிட வேண்டியது. இப்போது அதை ஸ்டாலினே முன்னின்று செய்ய தொடங்கி இருக்கிறார். இதுல ஒரு பெரிய நகைச்சுவை என்னன்னா, எதிர்கட்சிகள் ஒன்று சேராது என்று கனவுலகத்தில் இருந்த மோடியின் தூக்கத்தை இந்தி கூட்டணி கலைத்து விட்டது, இந்தியா கூட்டணி கலைத்து விட்டதுன்னு இருக்காரு. நான் இப்பத்தான் சொன்னேன், எதிர்கட்சிகள் ஒன்றே சேரல, அந்த கூட்டணிக்குள்ளேயே ஒன்று சேரல, தனித்தனியாக இருக்கின்றன, எதிரும் புதிருமாக இருக்கின்றன அப்படிங்கிறதுக்கு உதாரணங்களோட சொல்லியிருக்கேன். இப்ப எங்க ஒண்ணு சேர்ந்தாங்க? இன்னொன்னு, இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது மோடியினுடைய தூக்கத்தை கலைத்து விட்டதுன்னு வேற சொல்லுகிறார். அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு கருத்து கணிப்பையும் நிச்சயமா பார்த்திருப்பார், படித்திருப்பார் அப்படின்னு நம்புறேன். ஏதாவது ஒரு கருத்து கணிப்பு பெரும்பான்மைக்கு கீழே பிஜேபி போகும்னு சொல்லியிருக்கா? ஏதேனும் ஒரு கருத்து கணிப்பு இந்தியா கூட்டணி பெரும்பான்மையை தொடும் என்று சொல்லியிருக்கிறதா? ரெண்டுமே இல்லை. அதாவது எல்லா கருத்து கணிப்புகளும் பெரும்பாலும் பிஜேபி மட்டுமே தனியாக மினிமம் 300க்கு மேல போகும் என்று சொல்லுகிறது. பிஜேபியினுடைய அந்த என்டிஏ கூட்டணி 350ல இருந்து 400க்குள்ள, இதுல நியூஸ் 18 411 கொடுக்கிறாங்க, அந்த லெவலுக்கு சொல்லப்பட்டு. இந்த இந்தியா கூட்டணி 100ஐ தொடுவதே கடினம் என்பதாகத்தான் இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லுகின்றன. அதாவது ஒரு கருத்து கணிப்பு இப்படி சொல்லி இன்னொன்னு மாத்தி சொன்னால் கூட இல்லை இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லா கருத்து கணிப்பும் ஒரே விதமாக சொல்லுகின்றன. இந்த தடவையும் மூன்றாவது முறையாக பிரதான எதிர்கட்சி என்கிற அந்தஸ்தை காங்கிரஸ் இழக்கும் என்று ஒவ்வொரு கருத்து கணிப்பும் மாறி மாறி சொல்லுகின்றன. காங்கிரசுக்கு பல பேர் வந்து 25 சீட் தான் கொடுக்குறாங்க, 25ல இருந்து 45க்குள்ளதான் இருக்கும் போல இருக்கு. அப்படி இருக்கிறப்போ மோடியுடைய தூக்கத்தை கலைக்கக்கூடிய அளவுக்கு இந்தியா கூட்டணிக்கு என்ன பலம் இருக்கிறது? இந்தியா கூட்டணியை தொடங்கி வைத்த நிதிஷ்குமாரி என்டிஏ பக்கம் வந்து விட்டார். நேற்றைக்கு வரைக்கும் இந்தியா கூட்டணியில் இருந்த ஜாட்டுகளின் மிக முக்கிய தலைவர் என்று கருதப்பட்ட ஜெயந்த் சௌத்ரி, யூபியில அந்த வெஸ்டர்ன் யூபியில ரொம்ப ஒரு ப்ராமினன்ட் ஃபிகர், அவர் என்டிஏவுக்குள் வந்து விட்டார். இதெல்லாம் போதாதுன்னு சொல்லி இருக்கிற கட்சிகள் வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையில உள்ள கட்சிகளுக்குள்ளேயே முரண்பாடுகள், குழப்பங்கள்.
வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய 42 தொகுதிகளிலும் நான் வந்து தனித்து போட்டியிடுவேன் என்று மம்தா பானர்ஜி அறிவித்திருக்கிறார். பஞ்சாப்ல இருக்க 13 தொகுதியிலும் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்று ஆம் ஆத்மி அறிவித்திருக்கிறது. அப்படிங்கிறப்போ இப்ப ஸ்டாலின் சொல்ற மாதிரி, அவர் பெருமைப்பட்டுக் கொள்ளுகிற மாதிரி, இந்த உதிரியாக இருந்த கட்சிகளை எங்கே ஒருங்கிணைத்தார்? எல்லாருமே உதிரியாகத்தானே இன்னமும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். சோ இதுதான் திராவிட மாடல் ஸ்டிக்கர் ஒட்டுகிற வேலை. ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியது, யாரோ ஒருத்தர் செய்திருப்பார்கள், அதற்கு இவங்க வந்து ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போயிடுவாங்க, அந்த கிரெடிட்டை இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இதுதான் ஒவ்வொரு முறையும் செய்து கொண்டிருப்பது. இப்ப ஸ்டாலினே முன்னின்று அதை செய்ய தொடங்கி இருக்கிறார். அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. அதனால ஸ்டாலினுடைய திருவாரூர் ஸ்பீச்சை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனால் அவர் வந்து இந்த இந்தியா கூட்டணியுடைய உருவாக்கத்துல அவருக்கு எந்த பங்கும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுவதற்காக நான் இத்தனை உதாரணங்களோட இவ்வளவு நேரம் பேசியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.